பெரியோர்கள் தம்மை எதிர்த்து வாது உரையாமல் இணக்கமுடையவனுமாய். தர்மம் பண்ணக்கூடிய மனப்பான்மை படைச்சவனா இருக்கணும். பல கலை தெரிஞ்சு வச்சிருக்கணும். வாழ்வியல் கலை, அறிவியல் கலை, ஞானக்கலை, சோதிடக்கலை, ஈதல் பல கலை தெரிவோம். பெரியோர்கள் தம்மை எதிர்த்து வாது உரையாமல் இணக்கமுடையவனுமாய். பெரியவங்களை பார்த்தா அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே பதில் சொல்லணும். அவங்களுக்கு எதிராக வாதம் பண்ணக்கூடாதுங்கிற, எதிர்த்து வாது உரையாமல் இணக்கம், அவங்களோட அடங்கி போகணும். அவங்க சொல்றதை பணிவோட கேட்டுக்கணும். சீதம் நிறை மதி போலும் அமுதம் மிகு வார்த்தை. அன்பா பேசணும். சீதம்னு சொன்னா குளிர்ச்சி, குளிர்ச்சி பொருந்திய அமைதியான வார்த்தைகளை பயன்படுத்தி தன்னை நாடி வரக்கூடியவங்களுடைய சுகதுக்கங்களை அன்போடு கேட்டு அவர்கள் ஆறுதல் அடைகிற வகையிலே குளிர்ச்சி பொருந்திய வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய தன்மை உடையவனா, பண்பு உடையவனா ஒரு ஜோதிடன் விளங்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமல்ல.